Ladies and gentlemen, Vaikunta ஏகாதசியை முன்னிட்டு கடைசி நிகழ்ச்சியா ஒரு புதுமையான கதா காலட்சேபம் நடைபெற இருக்கிறது.
ஆக எல்லாம் ரெடியாச்சு. கும்பகோணம் மகாமகம் மாதிரி துக்ளாஞ்சேரியில கூட்டம்னா கூட்டம், பெரும் கூட்டம். இறைவணக்கம் பாட டி எம் சவுந்தரராஜனை கூப்பிட்டிருந்தான். டி எம் எஸ் வந்தார், பாட ஆரம்பிச்சார். என்ன பாடினார்?
மெதுவா மெதுவா தொடலாமா, மேனியிலே கை படலாமா.
அட அதிர்ஷ்டுகளா, இதை அவர் பாடுவார்? அசல் பக்தி பாட்டை அல்லவா பாடினார்.
வணக்கம், கோவை மகாவிஷ்ணு பேசுகிறேன். இப்போ நீங்கள் ரசிக பெருமக்கள்லாம் ஒரு வீடியோவை பார்த்துருப்பீங்க. அது புரட்சித் தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் நடித்த ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்தில் அவர் ஹீரோ தனது மைத்துனருக்கு ஏற்பட்ட ஒரு சிக்கலில், அதாவது ஒரு கொலை வழக்கில் அவரை காப்பாற்ற இவர் காவல்துறையிடம் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்வார். அந்த காவல்துறைக்காரர்கள் இவரை விரட்டி பிடிக்கும்போது அவருடைய நண்பர் ஒரு நாடக அமைப்பாளர், அன்று அவர் செய்ய வேண்டிய ஒரு வேலை வந்து ஒரு சொற்பொழிவு, ஐ மீன் சொற்பொழிவுங்கிறத விட கதா காலட்சேபம்னு சொல்லலாம். அந்த கேரக்டரில் எம்ஜிஆர் நடிப்பார். இதற்கு பின்னணி குரல் கொடுத்தது யார் என்றால் நம்ம ஐயா டிஎம்எஸ் அவர்கள்தான். அது டிஎம்எஸ் வந்து எத்தனையோ பாடல்கள் பாடியிருக்காரு. தனது பேரை வந்து அதில் அவர் படித்த எந்த பாடல்களையுமே பேரை சொல்லலை, இந்த ஒரு பாடலை தவிர. இரண்டு இடத்தில் அது சொல்லுவார். டி எம் சவுந்தரராஜன் அப்படிங்கிற முழு பெயரையும் டிஎம்எஸ் அப்படிங்கிற அந்த ஷார்ட் நேமையும் அவர் அதில் குறிப்பிடுவார். இந்த மாதிரி வேற எந்த பாடகருக்குமே கிடைக்காத ஒரு பெரிய பேர். தான் படிக்கிற பாடல்களில் தன் பெயரையே சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு ஐயா டிஎம்எஸ் அவர்களுக்கு மட்டும்தான் கிடைத்தது. இந்த மாதிரி தகவல்கள்லாம் எனக்கு யார் சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, சிங்கப்பூரில் இருக்கிற டிஎம்எஸ்னுடைய தீவிர ரசிகர், இருபத்தி நாலு மணி நேரமும் கிட்டத்தட்ட டிஎம்எஸ் ஐயாவையே நினைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நண்பர், அருமையான பழகக்கூடியவர். அவர் தான் இந்த தகவலை நம்மகிட்ட சொல்லி அந்த வீடியோவையும் அவர் தான் பதிவிட்டிருக்கிறார். இதே போல் பல தகவல்களையும் சொல்லி வீடியோ நிறைய போட்டிருக்காரு. இனியும் போடுவார். நன்றி, வணக்கம், thank you.